ஏப்ரல் ஆறாம் தேதி தமிழகம் வரும் பிரதமர் மோடியை எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் தனித்தனியே சந்திக்க உள்ளதாக தகவல். பொதுவுடைமை புரட்சியாளர் கார்ல் மார்க்சுக்கு சென்னையில் சிலை அமைக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்திருப்பதற்கு மருத்துவர் ராமதாஸ் வரவேற்பு. மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த முன்வரைவு மீது மாநிலங்களவையில் உறுப்பினர்கள் காரசார விவாதம். அமெரிக்காவின் கூடுதல் வரி விதிப்பால் இந்திய பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும். மக்களவையில் ராகுல் காந்தி பேச்சு. நீலகிரி, கொடைக்கானல் செல்ல இ பாஸ் கட்டாயம் என்ற ஆணையை மறு ஆய்வு செய்யக்கோரி உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு மனு தாக்கல். ஒரு டன் கரும்பு கொள்முதல் விலை விரைவில் நான்காயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தகவல். முல்லை பெரியாறு அணை குறித்த சர்ச்சை காட்சிகளால் தேனி மாவட்ட திரையரங்குகளில் எம்புரான் திரைப்படம் நிறுத்தம். தர்பூசணி பழம் குறித்து மக்களிடம் நிலவும் அச்சத்தை போக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு anbumani ramadoss வலியுறுத்தல். நடுவண் அரசின் நிதி சட்ட முன்வரைவு ஓய்வூதியதாரர்களை வஞ்சிப்பதாக புகார். ஓய்வு பெற்ற நடுவண் அரசு ஊழியர்கள் போராட்டம். தமிழகத்தில் பரவலாக பெய்த கனமழை காரணமாக கொள்முதல் நிலையங்களில் வைக்கப்பட்டுள்ள நெல் மூட்டைகள் சேதம். விவசாயிகள் கவலை.